இன்றைய நாளிலும் இயற்கை செய்தியாக நான் பேசணும்னு நினச்ச தலைப்பு வந்து Antioxidants, அதாவது எதிர் ஆக்சிஜனேற்ற காரணிகள் இல்லைன்னா ஆக்சிஜனேற்ற தடுப்பான்கள் அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்வாங்க. இது பற்றி தான் நம்ம வந்து படிக்க போகிறோம். ஸோ ஆதியாகமம் 1:29 வந்து சொல்லுது, தேவன் வந்து நமக்கு பழங்களையும் காய்கறிகளையும் வந்து உணவாக கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் தேவன் நமக்கு வந்து பழங்களையும் காய்கறிகளையும் நம்மளுடைய பிரதானமான உணவாக கொடுக்கணும்? நமக்கு ஒரு சில காரணங்கள் தெரியும். அந்த காரணங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா? பழங்கள் காய்கறிகளில் என்ன இருக்குது? ஸோ சில ரீசன்ஸ் நமக்கு தெரிஞ்ச சில காரணங்கள் சொல்கிறேன். விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, அதாவது தாதுக்கள், அது நம்மளோட உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு காரணிகள் இருக்குன்னு சொல்கிறோம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குன்னு சொல்கிறோம். இது எல்லாமே ஓகே. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னா என்ன, அது என்ன வேலை செய்யுது, அது தெரியாமலே நம்ம வந்து இருக்கிறோமா அப்படின்றத நம்ம கொஞ்சம் சிந்திக்கலாம். ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்றது ஆக்சிஜனேற்ற தடுப்பான்கள் அப்படின்னு சொல்கிறது ஒரு வேதி வினைப்பொருள். இது வந்து ஒரு கெமிக்கல். இது வந்து ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது இணை இல்லாத அணுக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த அணுக்கள் வந்து என்ன பண்ணும்னா, இந்த இணை இல்லாத அணுக்கள் வந்து ஒரு நிலை சமநிலையாக அதால் இருக்க முடியாது. அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு அணுலேருந்து ஒரு எலக்ட்ரானை திருடிக்கும், எடுத்துக்கும். சரிங்களா? அதாவது நம்ம உடம்புல இருக்கிற இரத்த அணுக்கள்ல இருந்தோ அந்த ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு இதில் மட்டும் கேப் இருக்கும். ஸோ அது வந்து எலக்ட்ரான். அதில் வந்து அந்த எலக்ட்ரான் இல்லாததுனால அது என்ன பண்ணும் அப்படின்னா, அதுதான் வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ். இப்போ நிறைய அணுக்களால் ஆனது தான் வந்து நம்மளுடைய உடல் இல்லையா? தாவரங்களாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, நிறைய அணுக்களால் ஆனது. இந்த அணுக்கள் ஒவ்வொன்றுலையும் நிறைய காரணிகள் இருக்குது. புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் இதெல்லாம் இருக்குது. இதில் இந்த எலக்ட்ரான் அப்படின்றது தான் வந்து முக்கியமான ஒரு காரணி. இந்த எலக்ட்ரான் இருந்தால் தான் அது வந்து ரெண்டு ரெண்டு நம்பர்ஸாக இருந்தால் தான் அது வந்து சமநிலையாக நம்மளுடைய உடல் வந்து இயங்கும். இதில் ஒரு நம்பர், அதாவது 1 3 இப்படி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்மளுடைய உடல் வந்து சமநிலையாக இயங்க முடியாது.
அதுக்காக தான் அப்படி அந்த நம்பர் 1 குறைஞ்சி இருக்கிறது, 1, 3, 5 இப்படி இருக்கிற அந்த அணுக்களால் ஆன செல்ஸை தான் வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து என்ன பண்ணும்னா, அது சமநிலை அடையிறதுக்காக நம்ம உடல்ல இருக்கிற இரத்த அணுக்கள்ல இருந்தோ இல்லை நம்ம தோல்ல இருந்தோ இல்லை உடல்ல இருக்கிற மற்ற உறுப்புகளில் இருக்கிற அணுக்கள்ல இருக்கிற ஒரு எலக்ட்ரானை அது வந்து திருடிக்கும். ஸோ இது இப்படி திருடிக்கிறதுனால என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், அதாவது ஆக்சிஜனேற்ற அழுத்தம். நம்ம உடம்புல நம்ம வந்து சுவாசிக்கிறோம் இல்லையா, சுவாசிக்கும் போது ஆக்சிஜனை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த ஆக்சிஜன் வந்து தனித்தனி அணுக்களாக மாறும். இப்படி தனித்தனி அணுக்களாக மாறுறது தான் வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த அணுக்கள் வந்து அதிகமாகும் பொழுது நம்ம உடம்புல வந்து ஆக்சிஜனேற்ற அழுத்தம் வந்து உருவாகும். அதனால பல நோய்கள் வந்து உருவாகுது. ஸோ இந்த மாதிரி இதுக்கு உதாரணத்துக்கு வந்து இங்கே ஒரு படம் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த தக்காளி பாருங்களேன், தக்காளியில் இருக்கிற ஒரு நார்மலான ஒரு செல் வந்து எப்படி இருக்கும்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதில் வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் நடக்கிறதுனாலையோ இல்லை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதிகமாக உற்பத்தி ஆகிறதுனால அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி கடைசியாக அந்த படத்தில் பாருங்கள், அந்த செல் வந்து அந்த தக்காளி பழம் வந்து மொத்தமாக அழுகி போயிடுது. அதே மாதிரி தான் நம்ம உடலில் இருக்கிற உறுப்புகளும் வந்து செயல்படுது. ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், அந்த ஆக்சிஜனேற்ற அழுத்தம் அதிகமாகிறதுக்கு காரணம் வந்து இந்த இணையில்லாத அணுக்கள் அதிகமாக உற்பத்தி ஆகிறது தான். நெக்ஸ்ட், ஸோ இந்த இணையில்லாத அணுக்களை உற்பத்தி செஞ்சு அதன் மூலமாக ஆக்சிஜனேற்ற அழுத்தம் உருவாகிறத தடுக்கிறதற்காக தான் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து இருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அதில் இருக்கிற ஒரு எலக்ட்ரானை அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸுக்கு கொடுத்து அதை வந்து சமநிலைப்படுத்துது. ஸோ இதனால நம்ம உடல்ல ஏற்படுற இருதய சம்பந்தப்பட்ட வியாதிகள், அப்புறம் கேன்சர், அதுக்கப்புறம் வந்து நரம்பு மண்டலத்தில் ஏற்படுற வியாதிகள், இந்த மாதிரி நம்மளோட கண்ணில் ஏற்படுற கேட்ராக்ட், இந்த மாதிரி நிறைய வியாதிகள் வந்து குணப்படுத்த முடியும். அப்போ இதுதான் வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் எப்படி செயல்படுது அப்படின்றது தான். அந்த க்ரீன் கலரில் இருக்கு இல்லையா, அது வந்து நல்ல ஆரோக்கியமான ஒரு அணு. அந்த அணுவில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து என்ன பண்ணுன்னா அந்த ஃப்ரீ ரேடிக்கலுக்கு ஒரு எலக்ட்ரானை கொடுத்துருது. இந்த மாதிரி தான் அது வந்து அந்த ஃப்ரீ ரேடிக்கலை சமநிலைப்படுத்துறதுனால நம்மளுடைய உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குது.
அதே மாதிரி தான் நமக்கு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. நம்மளோட ஆன்டி ஆக்சிடென்ட் யார்? நம்மளை பாவம் செய்யாமல் தடுக்கிறதுக்கும், இல்லை நம்ம வந்து நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நிலைத்து வாழ்கிறதுக்கும் நமக்கு ஒரு ஃப்ரீ ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்காங்க. அவங்க jesuschrist இல்லையா? யோவான் 15:5 சொல்லுது, என்னாலே இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய இயலாது அப்படின்னு சொல்லி jesus சொல்கிறாங்க. அப்போ jesus நம்மளோட ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக நம்ம கூடவே இருந்தாங்க. நம்ம அவங்கள நம்ம கூடவே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளும் என்ன பண்ண முடியும்? உலகத்தில் இருக்கிற பல வஞ்சனைகள்ல இருந்தும் பல உடல் சம்பந்தமான வியாதிகள்ல இருந்து மட்டும் இல்லை, நம்மளுடைய ஆவிக்குரிய வியாதியிலிருந்தும் நம்ம விடுபட முடியும். தேவன் கொடுத்த இந்த நல்ல வாய்ப்புக்காக நான் தேவனை சோஸ்தரிக்கிறேன்.